வணக்கம். ஓம் குருவே போற்றி. Welcome to SRY-YOGAM. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எந்த நூல்லேருந்து பார்த்திங்கன்னா ஞான விஷயத்தை பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யோக ஞான சாஸ்திர திரட்டு அப்படிங்கிற தொகுப்பு பார்த்திங்கன்னா 10 புக்குக்கு மேலே இருக்குது. நம்ம தாமரை பதிப்பகம் தான் எல்லா சித்தர்களும் கலந்துருக்கு. 10 புக்குலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 30-40 பேர்த்துக்கு மேலே இருப்பாங்க, 40 பேர்த்துக்கு மேலே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா சின்ன சின்ன சித்தர்கள் நூல்கள் எல்லாமே வந்து சூப்பராக எல்லாம் கலந்துருப்பாங்க. எல்லாமே நல்லா வந்து நல்ல நல்ல பாடல்கள், ஞான பாடல் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குது. 2 பேஜ் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் சித்தர் நூல்கள் படிக்கிறவங்க சித்தர் நூல்கள் சிரமமாக இருக்குது, அதாவது இப்போ சுப்பிரமணியர் ஞானக்கோவை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, திருமூலர் இதெல்லாம் டஃப்பாக இருக்குதுன்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த மாதிரி படிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு யார் பிடிச்சிருக்குதோ அது ஃபஸ்ட்டு எது ஈஸியாக புரியுதோ அதை படிங்க. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். இந்த தொகுப்பு வாங்கி வச்சுக்கோங்க, என்றைக்கு கிடைக்காது. இது 10 10 10 12 இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது யோக ஞான சாஸ்திர திரட்டு. இது வந்து என்றைக்கு நம்ம எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நூல்களே கிடைக்காது. அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை வந்து வாங்கி முடிஞ்சால் படிங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா கொங்கணர் கடைக்காண்டம் சூத்திரம் 61, அதில் ஒரு 2 பாட்டு மட்டும் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா இந்த அறகுறைகளை பற்றி போலிகளை பற்றி சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா மடையரப்பா வெறுவீனர் சாம்பல் பூசி மாடுவோர் திரிந்தலைந்து உளுத்தர் கோடி அப்படிங்கிற மடையரப்பா வெறும் வீணர் சாம்பல் பூசி, அதாவது திண்ணீர் பூசிட்டு சாம்பல் பூசி மாடுவோர் திரிந்தலைந்து உளுத்தார் கோடி. அப்போ மாடு மாதிரி ஊர் ஊராக சுற்றிட்டு காசி போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அந்த சமாதிக்கு போகிறேன், இந்த சமாதிக்கு போகிறேன்ட்டுங்க ஊரை சுற்றிட்டு சாம்பலை பூசிட்டு, சாம்பல் பூசிங்கிறது பார்த்திங்கன்னா வள்ளலார் கூட பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் திண்ணீர் விட்டுட்டு தான் இருந்தான்னு ஒரு கூட்டம் போட்டு மண்டையை உடைக்கிறானுங்க. அதே அவங்களுக்கு ஒன்றும் அந்த தெளிவே இல்லை. ஒருத்தன் என்னங்கிறா திண்ணீர் விட வேண்டாம்னு சொன்னாருங்கிறான். திண்ணீரில் ஏன்டா விட்றீங்க, திண்ணீர் விடுற மார்க்கம் மோசம்னு இந்த அரிப்பு பிரகாஷ்னு ஒருத்தன் பேசுகிறான். அரிப்பு பிரகாஷ், இந்த புழுவாந்தி இவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பேசுகிறானுங்க. சாம்பல் பூசுறது தப்பு, அதாவது திண்ணீர் பூசுறது தப்புன்னு அவன் பேசுகிறான். இது வள்ளலாரே வந்து பூசிட்டு சுற்றினாருங்கிறது ஒரு கூட்டம் சொல்லுது. அவரெல்லாம் முதல்ல பூசிட்டு தான் இருந்தார் அப்படின்னா வள்ளலாருக்கும் வந்து அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது. வள்ளலாருக்கும் வந்து தேடலில் தான் இருந்தார். எப்படி நாமெல்லாம் உட்காந்துட்டு தேடிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் அவரும் வந்து ஒரு அறகுறையாக தான் தேடிட்டு இருந்தார். அவர் திண்ணீர் விட்டு சுற்றி இருந்தாருன்னா கண்டிப்பாக அப்படி தான் ஒரு பிறவி ஞானியெல்லாம் கிடையாது. பிறந்தோடனே இவருக்கு ஞானம் வந்துருச்சு அப்படின்னு புழுகிறதெல்லாம் கிடையாது. இந்த புழுகு மூட்டையை அவுத்துற வேலையெல்லாம் இங்கே வேண்டாம், புரிஞ்சுங்களா? அதுக்கு எவ்வளவு தகுதி இருக்குது, யாருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு மூளை கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பிச்சையும் போட்டிருக்காங்க. அதனால் பிறந்த ஞானி பிறக்கும் போதே அவர் பெரிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக பிறந்துட்டார். இந்த புழுகெல்லாம் வேண்டாம்.
அவர் வந்து குழந்தையிலேருந்தே அவர் வந்து அப்படியே ஞானம் வந்துருச்சு. ஒரு திருட என்னங்கிறானுங்க, அந்த புழுவாணின்னு ஒருத்தர் இருக்கான், பெருச்சாளி வாயன், பெருச்சாளி ரகசியம்னு ஒருத்தர் நடத்திட்டு இருக்கிறான் பார்த்தீங்கன்னா சேனலு. அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஏமாற்றிட்டு இருந்தாராம்மா. அதாவது என் பிறக்கும்போதே ஒரு பெரிய ஞானியாம்மா. அது மக்களோட மக்களை ஒன்றும் தெரியாதவராட்டு இந்த மாதிரி திருநீர் விடுறது, கோயிலுக்கு போகிறது, போய் சிதம்பரத்தில் சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருந்தாராம்மா. அதை மக்களோட மக்களை பழகிறக்காக தான் ஒரு முட்டாள் மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாராம்மா. அந்த மாதிரியெல்லாம் தேவையே இல்லை, அப்படித்தான் புரிஞ்சுதா? இது அவர் வந்து எதுவும் சொல்லல, அவர் தேடல் இருந்தார். எனக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததுன்னு சொல்கிறாரு. அப்புறம் முருகப்பெருமான் இல்லை நான் வந்து கற்பனை தான் சொன்னேன்னு அதையும் சொல்கிறாரு. நான் எழுதுன நூலெல்லாம் தப்பு, எனக்கு அறிவு இல்லாமல் இருந்துச்சு அப்போன்னு அதையும் சொல்கிறாரு. இந்த நாய் உருட்டுற உருட்டு பாருங்களேன், அவர் வந்து பொய் பேசினாராமா. இப்போ என்னடா சொல்ல வரீங்க? வள்ளலார் பொய் சொன்னார்னு சொல்ல வரீங்களா? ஏமாத்தினார்னு சொல்ல வரீங்களா? இல்லை உண்மையிலேயே அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியலன்னு சொல்ல வரீங்களா? இல்லை ஞான குழந்தைன்னு சொல்ல வரீங்களா? உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வேணுங்கடா. இந்த திருட்டுத்தனத்தெல்லாம் நிறுத்தி போட்டு உண்மை பேசி பழகுங்க. இவரை விட ஞானம் பேசினவங்க இத்தனை சித்தர்கள் இருக்கிறாங்க, நூல்கள் இருக்குது. அப்போ இவருக்கு வந்து இவ்வளோதான் தெரிஞ்சிருக்குது, அந்த காலத்தில் இப்படியெல்லாம் போட்டு உழப்பிட்டு இருந்திருக்காருங்கிறது தெரிஞ்சுக்குங்க. ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு போய் மண்டையில் இடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் இப்படித்தான் நாங்கள் கேள்வி கேட்போம். என்னென்ன புழுகிறானுக்கு பாருங்க. இன்னொரு பைத்தியம் பேசுறது பார்த்தீங்கன்னா அதே தான் சன்மார்க்கத்தில் ஒரு பைத்தியம் பேசுகிறான், புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா என்னங்கிறான், அதாவது செத்தவர்னு சொல்கிறது வேறையம்மா, இறந்தவர் வேறையம்மா. அவர் வந்து வள்ளலார் வந்து இறந்தவர்னு வேறைய சொன்னாராம்மா, செத்தவர்னு வேறைய சொன்னாராம்மா. அப்போ செத்தவருங்கிறவங்க வந்து இந்த ஞானத்தை புரியாமல் இப்படி வந்து சும்மா சுற்றிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த ஞானம் அடையாமல் அவங்கெல்லாம் உயிர் இருந்தும் இப்போ பணமாட்ட சுற்றுறாங்களாம்மா, அப்படி செத்தவராம்மா அவங்க. இறந்தவர்னா அதுக்கு ஏதோ ஒரு பைத்தியம் விளக்கம் சொல்லுது, உட்காந்து இறந்தவர்னா அது வேறன்னு சொல்லுது. இப்போ இவ்வளவு குழப்பமாக எழுதுகிற ஒரு ஆள் வந்து ஞானியான்னு நான் கேட்குறேன். இவ்வளவு அதாவது சித்தர்கள் வந்து எல்லாம் மறைச்சிட்டாங்களாமா, சித்தர்கள் வந்து மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்னாராமா. வள்ளலார் சொன்னார்னா வள்ளலார் அப்புறம் தெளிவாக எழுத வேண்டியதானே ஒவ்வொன்றையுமே. செத்தவர்னா இதைத்தான் சொன்னேன், செத்தவர்னா இப்படி வந்து நடைப்பணமாக சுற்றுறாங்களா அவங்கள தான் நான் செத்தவர்னு சொன்னேன், செத்தவை எழுப்பர்னு சொல்கிறது அவங்களுக்கு அறிவு வர வைக்கிறதுன்னு சொன்னேன், இப்படிங்கிறதுல எங்கே சொல்லியிருக்கார் சொல்லு? பாட்டு தான் எழுதி வச்சிருக்காரு, நீயா தானே கதையை விட்டுட்டு இருக்கிற உட்காந்துட்டு. செத்தவர் எழுவார் என்று கைத்தாளம் போடுண்டு ஊரில் இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டாந்து வடலூர் புதைச்சி வச்சுட்டு அதை வந்து அது எழுப்புன்னு தெரியல ஒன்றும் தெரியல, போய் ஒரு எறும்பு கூட முதல்ல ஒரு செத்ததை எழுப்ப முடியாது உங்களால். இவருக்கு எந்த சித்தும் வரவில்லைன்னு மறைமலை அடிகள் கூட ஹேண்ட் ரைட்டிங் புக்கு, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. இவருக்கு எந்த சித்தும் கைவரவில்லை, he attain no siddhis, he is dead, அவர் செத்து போயிட்டாரு, அந்த மிச்சத்தெல்லாம் கொண்டு போய் அந்த கோயிலில் ஞானசபை கோயிலுக்கு கீழே புதைச்சி வச்சுருக்கோம் எலும்பு கிலும்பெல்லாம் அப்படின்னு அவர் கொடுத்துருக்கார் மறைமலை அடிகள்.
அப்போ எதுக்குடா நீங்கள் ஊரை ஏமாத்துறீங்க? இந்த சோத்துக்காகவா? இந்த மானங்கட்ட ஈன சோறு திங்கிறதுக்காகவாடா? ஊர்லெல்லாம் சோத்தை வாங்கி தின்னுட்டு அதை திருடி அரிசி விற்று தின்னுட்டு இந்த ஈன பொழைக்கிறதுக்காக நீங்கள் வந்து சன்மார்க்க வேஷம் போட்டிருக்கீங்களா? கேட்குறேன். திருட்டு நாய்கள் தான் கேட்குறேன் நான். உண்மையான நீ சன்மார்க்கியாக இருந்தால் அவர் சொன்னது என்ன, அவர் ஃபாலோ பண்ணது என்ன, அவர் முன்னால் யார் யார் ஃபாலோ பண்ணாருங்கிற சொல்லியிருக்காரு, அதை நீ சொல்லணும். அதை விட்டு போட்டு ஊரை ஏமாற்றி நான் சங்கம் போடுறேன், அறக்கட்டளை போடுறேன், டொனேஷன் கொடுங்க, இந்த பரப்புரை, உன்னை யாரா பரப்ப சொன்னாங்க? உன்னை வந்து அவர் கேட்டாரா? வள்ளலார் எங்கேயாவது எழுதியிருக்காரா இந்த சன்மார்க்கத்தை வந்து பரப்பணும், நீங்கள் எல்லாம் கொண்டு போய் வீடு வீடாக விளம்பரம் பண்ணி கொண்டு போய் வீடு வீடாக கொண்டு போய் விற்றுட்டு வாங்கன்னு சொன்னாரா? அரிசி வாங்கி தின்னு வீடு வீடாக போய் அரிசி வாங்கி தின்னு சொன்னாரா? பிச்சை எடுத்தீங்க சொன்னாரா? எங்கே சொல்லியிருக்காரு? எங்கேயும் சொல்ல கிடையாது. அவர் தேடல் வந்தது, அவருக்கு கிடைச்சது, அவ்வளோதான். அவர் போயிட்டார், அவ்வளோதான். திருப்பி பல தடவை வரணும், பல பிறவி எடுத்து தான் ஆகணும், சீரழிஞ்சுதான் ஆகணும். ஒருத்தரையும் கூட்டிகிட்டு போக முடியல. அந்த ஒரு நிலை ஒருத்தன் கூட அந்த நிலை அடையல. சத்தவனை எழுப்புறானுங்க நமக்கு வந்துட்டு அங்கே எழுவார் மேடைங்கிறானுங்க, அதுங்கிறானுங்க, இதுங்கிறானுங்க. எங்கடா யாரடா எழுப்புறீங்க? இந்த எழுப்புதல் கூட்டமாட்டவா வந்தவொடனே எழுப்பிடுவீங்களா? அப்புறம் மறைமலை அடிகள்னு சும்மா எழுதினாரா? அவரை விட நீ இப்போ பேசுகிற நாய்களை அவரை விட பெரிய ஞானிகளான்னு நான் கேட்குறேன். உட்காந்து திண்ணீர் வச்சுட்டு உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் ஞானிகளாடா? நீங்களா கேப் மாதிரிங்களா? வள்ளலார் வேறு சொல்லிட்டு திருட்டி திங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இத்தனை பித்தலாட்டம் கேப் மாதிரி தான் நடக்குதுங்க. இதில் இதுக்குள்ளே ஜாதி சங்கம் வேறு. இன்னொருத்தன் பேசுவான், அந்த சேலம் மப்புசாமின்னு ஒரு பைத்தியக்காரன் பேசுவான். அவன் பார்த்தீங்கன்னா அவன் விட்ற விடு தாங்க முடியாது, 2 மணி நேரம் பேசுவான். ஒரு மண்ணும் இருக்காது. கேட்டால் அப்படி இப்படி உலகத்தில் அது அதிசயத்தெல்லாம் பேசுவான். உலகத்திலேயே இவர் ஒருத்தர் அப்படின்னா நீ எல்லாம் வயசு உனக்கு 70 50 உனக்கு அறிவு வேண்டாமா? அது எப்படி ஒருத்தன் வந்து நான் 150 வருஷத்துக்கு மேலே வந்தவங்க வந்து அப்படி ஒரு அறிவாளியை பிறப்ப, மற்றவங்களாம் அதுக்கப்புறம் ஒருத்தருமே பிறக்கலையா? அதுக்கு முன்னால் ஒருத்தருமே இல்லையா? நானும் வந்து திருக்கூட்ட மரபில் நானும் ஒருத்தன், வாழையடி வாழையாக வந்து திருக்கூட்ட மரபில் நானும் ஒருத்தன் சொல்கிறாருன்னா அதையே நான் ஏற்றுக்க மாட்டேன். புரிஞ்சுங்களா? அது யார் வேணாலும் சொல்ல, நானும் கூட சொல்ல, அகத்தியருடைய பேரன் நான், அகத்தியருடைய சீடன் நான், வாழையடி வாழையாக அகத்தியர் பரம்பரையில் நான் தான் கடைசி வாரிசு, என்ன வேணால் நானும் எழுதி வைக்கலாம், எனக்கு புக் எழுதலாம், ஃபோட்டோ போடலாம், எனக்கே நான் கோயில் கட்டி டெய்லி பூஜை பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஏவனும் கேட்க முடியாது. எல்லாமே பித்தலாட்டா கேப் மாதிரித்தனம். நீ என்ன அடைஞ்சிங்கிறத கேள்வி, உனக்கு என்ன வந்திருக்குதுங்கிறத கேள்வி. டொனேஷன் புக்கு கொடுத்து ஊரெல்லாம் கோயிலுக்கு வசூல் பண்ணி இடம் எழுதி வாங்கு அப்படின்னு ஒரு வேலையை ஆரம்பிச்சு விட்டது யார்? 150 வருஷத்துக்கு மேலே ஆரம்பிச்சு விட்டது யார் இந்த வேலையை? இந்த கீழ்த்தரமான வேலையை ஆரம்பித்தது யார்? ஒழுங்காக குடியானவங்ககிட்டலாம் ஏலத்தை வாங்கி அதை சும்மா குப்பமேடு பண்ணி வச்சு ரவுடிங்க வந்து குடிச்சிட்டு கிடக்குறானுங்க. கேட்டால் பெருவெளிங்கிறீங்க. அங்கே போகிற தண்ணி பாட்டில் தான் கிடைக்கும், சரக்கு தான் கிடைக்குது. என்ன பெருவெளி? நீங்கள் போய் அப்படியே அந்த அப்படியே சொர்க்கலோகமாக மாற்றி வச்சுருக்கீங்க, பிருந்தாவனமாட்ட மாற்றி வச்சுருக்கீங்களா லைட்டு போட்டு?
அந்த யோகிதை அவனுக்கும் கிடையாது. உட்காந்துட்டு வாயை திறந்துட்டு அதில் விளக்க வச்சு பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக வேலை. எதுக்கு இந்த பித்தலாட்டம்னு நான் கேட்குறேன். பெருவழி வந்து அதுக்கு தான் அவர் வாங்கினாரா? வாங்கி எல்லாம் வாங்கி போட்டு எல்லாம் தப்பு தப்பாக பண்ணி வச்சு போட்டு அப்புறம் ஓடிட வேண்டியது. எவனா என்னமோ பண்ணுங்கன்னு பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு ஓடிட வேண்டியது. இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன் நான். இது முழுமையடைஞ்ச ஞானி பண்ணுற வேலையா? தன்னை உணர்ந்தவன் பண்ணுற வேலையான்னு நான் கேட்குறேன். இது எதுவுமே தேவை கிடையாது. தன்னை உணர்ந்தவனுக்கு, ஞானம் அடைஞ்சவங்களுக்கு இந்த இந்த எந்த குப்பையும் தேவை கிடையாது. இந்த இது பண்ணது பூரா குப்பை. கொடி கட்டுறது, சங்கம் போடுறது, கூட்டம் கூட்டுறது, புக் எழுதுறது. புக் எழுதுறதுக்கு முதல்ல நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நம்ம நினைக்கணும். புக் எழுதுற அளவுக்கு நீ ஒன்றும் 200 வருஷம் வாழ்ந்துட்டியா? நான் கேட்குறேன். எல்லாம் கேட்குறேன். இப்போ இந்த மகாமக்கு நாய்ந்து ஏதோ புக் எழுதுறானாமா, கைதியின் டைரி எழுதுறான், ஜெயிலுக்கு போய் உதவி வாங்காமல் வருவது எப்படி அப்படிங்கிற புக் எழுதிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நூல் முடிச்சிட்டான்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். எப்படி பித்தலாட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு அடி வாங்காமல் வர்றது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த மகாமக்கு எழுதிட்டு இருக்கிறான். புதுசாக உட்காந்து எழுது எழுதுன்னு எழுதுறான், எனக்கு தீரவே மாட்டேங்குது அப்படி. அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம சொந்த புத்தி யூஸ் பண்ணணும். ஒருத்தன் ஞானி அப்படிங்கிறான்னா, ஒருத்தன் வந்து நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், எனக்கு அருட்பெருஞ்சோதி தெரிஞ்சிருச்சு, என்னை பேச சொல்லிச்சு உட்கார சொல்லிச்சு, இதெல்லாம் வந்து எவன் வேணால் சொல்லலாம். எனக்கு நானே சொல்லிக்கலாம், உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கலாம், எவன் வேணால் சொல்லலாம். இப்போ ஒரு பைத்தியம் வந்து சொல்லுது பாருங்க, நான் வந்து பிரபாகர சாமியோட அவதாரம், இவர் நம்ம பாம்பாட்டி சித்தருடைய அவதாரம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய ஞானி, இவர் வந்து பெரியவர், இவருக்கு நம்மளை விட உயர்ந்தவர், நல்ல மூளை இருக்குது, நல்ல ஞானம் இருக்குது அப்படின்னு நாம் பேசினோம்னா அதை நம்ம ஒத்துக்கலாம். சரி பரவாயில்ல, நம்மளை விட வயசானவங்க, நம்மளை விட முன்னோர்கள், அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும் இல்லையா? ஆனால் இவனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது, இதுக்கு முன்னால் இருந்தவங்களுக்கெல்லாம் அகத்தியருக்கோ போகருக்கோ அறிவு கிடையாது, இவன் மட்டும்தான் பெரிய அதிசய பிறவினா என்னென்ன பித்தலாட்டம் நடந்திருக்குதுங்கிற எனக்கு தெரியும். அங்கே வந்து இந்த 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 பேரை சொல்லிக்கிட்டு அவன் அவன் என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருந்தான் அந்த காலத்துலேயே, இப்போ கிடையாது. எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குதுங்கெல்லாம் பேசணும்னா இருக்கிற இந்த 2-3 பிச்சை எடுத்தீங்கிறவனு ஓடிடுவான். அங்கே உட்காந்து பார்த்து தூங்கிட்டு இருக்கான்னு பாருங்க, அவனுங்களும் சேர்ந்து ஓடிடுவானுங்க. அந்த அளவுக்கு பேச முடியும் என்னால். அதனால் இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையெல்லாம் விட்டு வைக்கிறோம், அவ்வளோதான். ஏதோ பொழைச்சி தொலைஞ்சு போகுது, வேஷம் போட்டு தொலைஞ்சு போகுதுன்னு விட்டு வச்சுருக்கிறோம். சும்மா வந்து இப்போ இந்த பழக்கத்தினால, இந்த பிச்சை எடுக்கிற பழக்கத்தை ஆரம்பிச்சு விட்டதுனால இப்போ வந்திருக்க இந்த மக்கு நாய் பார்த்தீங்கன்னா மகா மக்கு புறம்போக்கு ஃபவுண்டேஷன் நாய் என்ன கேட்குறான் என்ற ஆசிரமத்துக்கு வந்து சும்மா கொடுக்குறாங்களாமா, அதை குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்களாமா, உங்களால் முடிஞ்சது கொடுங்கிற இடமாங்க இருக்குது. ஒரு 50 சென்ட் இடம் இன்றைக்கி சென்ட் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும் அந்த இடம், 5 லட்ச ரூபா போகும் அந்த இடம் சென்ட்டு. 50 சென்ட் இடத்துக்கு வந்து பகிரங்கமாக வந்து பிச்சை எடுக்கிறான். இந்த பிச்சை புத்தி எங்கேருந்து வந்துன்னு கேட்குறேன். இந்த ஆள் ஆரம்பித்தது தானே.
இந்த அரக்கருக்கு ஆரம்பித்து வச்சா தானே இத்தனையுமே. இந்த பிச்சை புத்தி எங்கேருந்து வந்துச்சு? இந்த சாமியார் நாய்களுக்கெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? ஊரில் பிச்சை எடுத்து திங்கணும், திருடி திங்கணும்னு எங்கேருந்து வருது? குடியானவங்ககிட்ட பிச்சை எடுத்து திங்கிறான்னு சித்தர்கள் கேட்குறாங்க. குடியானவங்ககிட்ட பிச்சை எடுத்து திங்கிற நாயே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேப் மாதிரி நாய்களை, சாமியார்களை, அடுத்தவங்ககிட்ட பிச்சை எடுத்து திங்கிற நாய்களை இப்படி தான் கேட்குறாங்க. அப்போ சித்தர்கள் மோசம், இந்த டொனேஷன் வாங்குற நாயெல்லாம் நல்லவனான்னு நான் கேட்குறேன். அவன் ஞானியா? எதுக்கு போடுறீங்க? அந்த நாய் ஒரு கிளாஸ் எடுக்கிறானா, சம்பளம் வாங்குறானா, அதுக்கு உண்டான ஃபீஸ் வாங்குறானா, எனத்துக்கு இந்த நாய் பிச்சை எடுக்குது ரோட்டில் வந்து? அப்போ ஏமாத்துறதுக்கு எவன் அவன் ஏமாந்துருக்கானோ அவன் இடத்துல ஏமாற்றி திங்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவன் ட்ரஸ்ட் எழுதி எல்லாத்துக்கும் கொடுத்துருவானா? அப்போ இந்த புத்தி யார் ஆரம்பித்து விட்டது? இந்த பிச்சைக்காசுல தான் குடும்பத்தை காப்பாற்றணும், அம்மாளுக்கு சோறு போடணும், தங்கச்சி தம்பிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த ஈன பழக்கத்தை, ஈன குடும்பத்தோட பழக்கத்தை யார் ஆரம்பித்து விட்டது? 150 வருஷத்துக்கு மேலே யாரும் ஆரம்பித்து விட்டது யார்? பிள்ளையார் சொல்லி போட்டது யார்? அது நீங்களே முடிவு பண்ணிங்க. அதுக்கு அவ்வளோதான் மரியாதை, புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி ஒரு ஆகாவளியை உருவாக்குனது யார்? இன்றைக்கி வந்து உருவாகி நின்று ஊரெல்லாம் திருடி திங்கிறான்னா அதை ஆரம்பித்து சொல்லி போட்டது யார்? யார் வந்து அது முன்னுதாரணம்? அதை நாம் சொல்ல முடியாது. நீங்களே கண்டுபிடிச்சிங்க, நீங்களே அதில் புத்தி தெளிஞ்சுக்குங்க. பாட்டுக்கு வருவோம். மடையரப்பா வெறுவினர் சாம்பர் பூசி மாடுபோர் திரிந்தலைந்து உளுத்தார் கோடி, சடையரப்பா சில பேர்கள் தீனியாசை சமுசார மாயையிலே அலைவார் கோடி. அதான் சடையரப்பா, நம்ம திருட்டு சீடன் தான் சொல்கிறாங்க வண்டு முருகனை. சடையரப்பா சில பேர்கள் தீனியாசை, ஜடை விட்டுக்குவானுங்களா? அதான் அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் வெட்டி வேலைன்னு சொல்கிறாங்க. ஜடையை விட்டுக்க வேண்டியது. அப்புறம் தீனியாசை, இப்போ நல்ல சோறு கடை சாப்பிட்ருக்க மாட்டானுங்க. அப்போ இந்த வேஷத்தை போட்டு பார்த்தீங்கன்னா ஜடை கடை வளர்த்திக்கிட்டு நான் பெரிய குருநாதர், எனக்கு வந்து மேலேருந்து சித்தர்கள் பேசுகிறாங்க, எனக்கு அப்படியே சக்தி வந்துருச்சு, நான் அப்படியே வந்து எல்லாத்தையும் பார்க்குறது. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்துக்கு வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படி இருந்தால் வாங்க, இல்லைன்னா எல்லாம் வராதிங்க, என்கிட்ட வராதிங்க, எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் வாங்க, நான் சொல்கிறபடி கேட்குற மாதிரி இருந்தால் வாங்க. முதல்ல நீங்கே ஒரு கேனம், அந்த ஜடை வளர்த்திட்டே உனக்கு ஞானம் வந்துருமா? முதல்ல அதே கேனம்னு அர்த்தம். ஜடை எதுக்கு வளர்த்த நீ? இவ்வளோ நீளத்துக்கு ஜடை வளர்த்தி வச்சுக்க வேண்டியது, இதுதான் உனக்கு வந்து ஞானம் மேடம். எதுவுமே நீளமாக வளரலைன்னா உடனே முடியும் நீளமாக வளர்த்திக்கிறது. உனக்கு அவ்வளோ குறை இருந்தால் ஆஸ்பத்திரி போகும், புரிஞ்சுதா? அதுக்கு எதுக்கு ஜடை வளர்த்திட்டு கொண்டுருக்கிற? நீ என்ன மாற போறியா? ஆம்பளையாக இருந்து அடுத்தது வந்து மூன்றாம் பாலினமாக மாற போறியா? இல்லை மாறிட்டியா? எதுக்கு ஜடை வளர்த்திட்டு கொண்டுருக்கிற? மல்லிகைப்பூ வச்சுட்டு பேசுகிறக்கா? என்ன பிரச்சனை உனக்கு? இந்த மாதிரி நாய்கள் தான் அவர் சொல்லிக்கிறாரு. சில பேர்கள் தீனியாசை, நல்ல சோறே இருக்காது இவனுக்கு பாவா, வீட்டில் நல்ல சோறு இருக்காது. அப்புறம் இந்த வேஷம் போட்டுக்க வேண்டியது, சாமியார் வேஷம் போட்டு சோறு இப்படி திருடி தின்னு தான் பார்த்தீங்கன்னா, அடுத்தவனு திருடி தின்னு தான், ஏமாற்றி தின்னு தான் பார்த்தீங்கன்னா நல்ல சோறே அவனுக்கு சோறே அப்போ தான் கிடைக்குது பாவம். அப்பேர் போட்ட குடும்பம், நாயும் கூட ரோட்டில் நல்ல சோறு திங்குது பாவம். சம்சார மாயையிலே அலைவார் கோடி. அதான் அந்த பொம்பளை பொறுக்கி இல்லாச்சு எல்லா நாயும் தெரியும், நித்யானந்தர் நாயிலேருந்து எல்லாத்துக்கும் தெரியும். இவனுக்கு ஞானம் பேசுவானுங்க, அப்புறம் பார்த்தா சிடி போடுவானுங்க.
இப்போ எதில் ஃபேமஸ் ஆகிறான்னு யாருக்கும் தெரியாது. இன்னும் அவளையே வச்சு உட்கார வச்சுட்டு மாதாஜின்னு உட்காந்துட்டு இருப்பான். புரிஞ்சுங்களா? ஒன்றா நீ கல்யாணம் பண்ணுற நாயே கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா வந்து உண்மையை ஒத்துக்கோ. அப்புறம் ஏன் ஓடி ஒளிஞ்சிருக்கிற நீ? பெரிய நாட்டை உருவாக்கிட்ட, நாட்டை உருவாக்கி நீ உள்ளே வாடா நீ பார்க்கலாம், இந்தியாக்குள்ளே வாடா நீ பார்க்கலாம், தில்லு இருந்தால் வாடா. ஏன்னா பிச்சு பிச்சு எடுத்துருவாங்கல்ல, அது தனித்தனியாக பிச்சு தின்றுவாங்க அவனை. இவன் போய் ஒளிஞ்சுக்குவானாம், ஒரு சந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இவன் நாடு உருவாக்கிட்டுன்னு பைத்தியமாட்டம் பேசிகிட்டு இருப்பான். இவன் பைத்தியத்தெல்லாம் இவனே தான் கேட்டுக்கணும். சம்சார மாயையிலே அலைவார் கோடி, அடையாளம் சொன்னாலும் அறிய மாட்டாரம்மா. இதுதான்டா அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோட சொன்னோம்னாலும், இப்போ நூல்கள் எடுத்து நாம் சொல்கிறோம், அகார உகாரம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் சொன்னாலும் அவனுக்கு வந்து கேட்க மாட்டானுங்களாமா. சொன்னாலும் அறிய மாட்டார். ஆனால் புத்தியில் அது இல்லை. புத்தி பூரா இதை திருடி எப்படி நாம் விற்கலாம், எப்படி இது ஒருத்தங்கிட்ட நாம் திருடிட்டு போய் நாம் காசு பண்ண முடியுமா, அதை வச்சு நாம் வந்து ஒரு சேர் வாங்க முடியுமா, ஒரு டேபிள் வாங்க முடியுமா, இல்லை ஏசி போட முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு தரித்திரம் பிடிச்ச நாய்களை பார்த்தீங்கன்னா இதே புத்தியில் சுற்றுறானுங்க. நாலு பேர்த்து திருடி நாமளும் சாக்கை போட்டு கொண்டுன்னு வச்சுக்கோங்க, முடி மட்டும் அந்த வளர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்க, ஜட நாய் மாதிரி முடி வளர்த்தி வச்சுட்டோம்னா அப்புறம் நம்மளை ஒத்துக்குவாங்க எல்லாரும் அப்படின்னு நினச்சிக்கிறானுங்க. அப்படியெல்லாம் எவனும் ஏமாளி கிடையாது. அடையாளம் சொன்னாலும் அறிய மாட்டார். அறிவில்லா சவங்கள் என்ற ஜென்மம் கோடி. அறிவில்லாத சவங்கள் பிணங்கள் என்ற ஜென்ம கோடி ஜென்மம் இப்படி இருக்கானுங்க. பணம், அறிவில்லாத பணங்கள். உடையாளி வந்தார் போல் பூஜை செய்வார். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அவனுக்கு பயங்கரமாக வந்து ஞானம் வந்துட்டு மாதிரி பூஜை செய்வானுங்களாமா. உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே. உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே. அப்புறம் கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்க, இந்த இடத்துல அருமையாக சொல்லிக்காரு பாருங்க. கொங்கணருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். உடையாளி வந்தார் போல் பூஜை செய்வான், உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே. அதாவது சாமியே அவனுக்கு வந்தது மாதிரி பூஜை பண்ணுவானாம், சாமியே அவன் மேலே இறங்கிட்டு மாதிரி பூஜை செய்வானாமா. உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே அப்படிங்கிறார். இப்போ பார்த்துக்குங்க, யார் இந்த மகாமக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் போய் ஒரு வீட்டில் உட்காந்துட்டு உருளுது, ஊ, ஆ ஊ அப்படிங்குது, ஆ ஏ அப்படிங்குது. சைக்கோ பைத்தியம். இது ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் நல்லா சாட்டையில் அடி அடி நடிச்சு ரெடி பண்ணணும். பாருங்க, உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே அப்படிங்கிறார். இவனை தான் சொல்கிறாங்க. இவன் குருட்டு மாடா, இவன் திருட்டு மாடு. குருட்டு மாடுங்கிறது அவங்க பாவமாக சொல்லிக்கிறாங்க, அப்பாவிகள் சொல்லிக்கிறாங்க. இவன் திருட்டு மாடு, எல்லாம் தெரிஞ்சு தான் உருள்றானுங்க. அந்த வீட்டில் போய் இப்படி இப்படியெல்லாம் உருண்டோம்னா அவங்ககிட்ட காசு வாங்க முடியும்? யாராவது ஏதோ ஒரு வித்தை காட்டினா தான் ஆகுது. இப்போ யானையெல்லாம் கோயிலில் பிச்சை எடுக்கல, வணக்கம் ஆசீர்வாதம் பண்ணுது. அது மாதிரி இப்போ நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கஸில் ரோட்லலாம் குட்டிக்காரனை மடித்து காட்டி தானே பணம் வாங்குது. குரங்கு வித்தின்னு வச்சுங்களேன், ரோட்டில் வந்து குரங்கு எப்படி ஏறாராமா போடுறாராமான்னு இப்படி ஜம்ப் பண்ணி குட்டிக்காரன் மடிச்சு அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் போய் காசு வாங்க. இப்படி பார்த்துருக்கீங்களா? குரங்கு பிச்சை எடுக்க முடியல ரோட்டில் போய் வாங்கிட்டு வாடான்னு தட்டை எடுத்துகிட்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் போய் கேப் இப்படி வச்சு வச்சு காட்டி பிச்சை வாங்கிட்டு வரும். அதைத்தான் இந்த நம்ம மகாமுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறான். புறம்போக்கு ஃபவுண்டேஷன் மகாமுக்கு என்ன பண்ணுறான்னா இப்படி போய் வீடு வீடாக உருள்றது. இப்போ நிறைய பணக்காரனுக்கு பார்ப்பானுங்க, ஓஹோ இவன் அவன் வீட்டில் போய் உருண்டுட்டானா, வாடா என் வீட்டில் வந்து உருள்றானாயே அப்படிம்பானுங்க.
அவன் சோப்பாவில் உட்காந்துக்குவான் மேலே, இந்த நாய் கீழே படுத்துட்டு அழுக்கு அழுக்கு நக்கிட்டு உருண்டுட்டு இருக்குது. தரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் நக்கி பார்த்துட்டு ஊ ஆ ஊங்குது. அப்புறம் காசு போடுறான்ல, காசை வாங்கிட்டு அப்புறம் வெளியே தொடச்சிட்டு வர வேண்டியதானே. காசுக்கு முன்னால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அந்த கேவலத்தை பார்க்குறவங்க இந்த வேலையை செய்வாங்களா? அவங்கள தான் சொல்கிறாரு. பார்த்துக்குங்க. உருளுவான் குருக்கள் என்பான் குருட்டு மாடே. இவன் பெரிய குறிஞ்சி ஆயிடுவான். பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மகாமக்கு அப்படி பட்டம் வாங்கிக்குவானுங்க. குருட்டு மாடு அப்படிங்கிறாரு. குருடான செத்தெழுத்தை உபதேசிப்பான். பார்த்துக்குங்க, குருடான செத்தெழுத்தை உபதேசிப்பான். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, குருடான செத்தெழுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா, செத்த எழுத்தை அப்படின்னா இந்த மந்திரங்கள். மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா செத்த எழுத்து அப்படிங்கிறாங்க. அதாவது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இப்படிலாம் சிவைய நம நம சிவாய இப்படி என்ன வேணால் சொல்லலாம். புரிஞ்சுங்களா? நம்ம வெள்ளிங்கிரி பக்கி இருக்கான் பாருங்க, பக்கி. அவன் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு இந்த கிளாஸில் ஒன்று பண்ணுவானாம்மா. பார்த்தீங்கன்னா அப்படிமானாமா. பயங்கர ஒரு அவர் அப்படியே அந்த நிலையில் இருக்காராம்மா. அப்படி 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 ஒரு அப்படியே ஒரு மூக்கில் கத்துனான்னா அதையவே பார்த்துட்டு வந்துங்க அந்த திருட்டு பையன் என்ன பண்ணுறான்னா கோயம்புத்தூரில் வண்டு முருகன் அதை அப்படியே சொல்லி கொடுக்குறானாம்மா. அதே வித்தை எல்லாத்துக்கிட்டையும் திருடிட்டு வந்துடுறது. எவன்கிட்ட எங்கே என்ன இருக்குது எல்லாத்தையும் திருடிட்டு வந்து உட்காந்துட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆவுன்ட்டு நாய் மாதிரி ஓலையை விட்டுருக்கானாம்மா. இது வந்து கிளாஸில் எடுக்கிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது செத்தெழுத்து பார்த்தீங்கன்னா நம சிவாய சிவைய நம யவசிவன இதெல்லாம் வந்து ஒரு மந்திரங்களாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பயிற்சி முறைகள். ஆனால் இவன் என்ன பண்ணுறதாமா அதையவே உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓ நம சிவாய யவசிவ யமசிமன மனசி மயமனசி எனசி இப்படின்ட்டு இது இப்போ பார்க்குறவங்களுக்கு இப்போ புதுசாக அப்படி வித்தை காட்டினீங்க தானே பார்க்குறவங்களாம் பயந்துக்குவாங்க. ஐயோ இவர் நம்மளை விட பெரிய ஆள், என்னென்னமோ சொல்கிறாரு, அருளோடு இருக்கார், அப்படியே மேலேருந்து இறங்க மாட்டிருக்குது இவருக்கு அப்படின்ல பயப்படணும். இதெல்லாம் வந்து இதை தான் இவனுக்கு தான் சொல்கிறார். புரிஞ்சுங்களா? செத்த எழுத்தை உபதேசிப்பான் அப்படிங்கிறார். கூறுகட்ட பாவி செய்த கொடுமை ஐயோ அப்படிங்கிறார். ஐயோ சாமி, அவருனாலே முடியல. கொங்கணர் என்ன சொல்கிறார் பாருங்க, குருடான செத்தெழுத்தை உபதேசிப்பான், கூறுகட்ட பாவி செய்த கொடுமை ஐயோங்கிறார். இந்த கரும்பிடிச்ச நாய் பண்ற கொடுமையை என்னாலே தாங்க முடியலன்னு கொங்கணர் சொல்கிறார். கூறுகட்ட பாவி, அவ்வாறு எப்படி பேர் வைக்கிறாரு பாருங்க. அந்த காலத்திலேயே பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாலேயே இது இருக்குது. திருடான மருளன் பூரணமே என்பான். திருடான மருளன் பூரணமே என்பான். திருட்டு நாயி பூரணம்னு சொல்லுவான், எல்லா வார்த்தையும் சொல்லுவான். பூரணம்பா மௌனம்பா எல்லாம் சொல்லுவான். தீர்த்தம் என்பான், கோவில் என்பான், தெய்வம் என்பான். பார்த்துங்க, இதில் அத்தனை திருட்டு நாய் இருக்கிறான். இந்த ஆன்மீக அயோக்கிய நாய் அத்தனை பேர் இதுக்குள்ள வருவானுங்க. தீர்த்தம் என்பான், கோவில் என்பான், தெய்வம் என்பான். பார்த்துக்குங்க, தீர்த்தம் வந்து எங்கே கங்கா தீர்த்தம், காசி தீர்த்தம் எல்லாம் விடுவானுங்க. அங்கே போனீங்கன்னா அந்த சக்தி அங்கே அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அதை அப்படியே நம்ம சிவபெருமான் நம்மளுக்கு கொடுப்பாரு இப்படின்னு புழுகு புழுகுன்னு புழுகுவானுங்க. தீர்த்தம் என்பான், கோயில் என்பான், தெய்வம் என்பான். இதை பார்த்துங்க, கோயிலும் உள்ள வருது, சாமின்னு உள்ள வருது, எல்லாம் இந்த பித்தலாட்டம். அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து காசிக்கு போனீங்கன்னா வாங்க, காசிக்கு போனால் அங்கே வந்து சக்தியை நாம் இழுக்கலாம், அதை இழுக்கலாம், இதை இழுக்கலாம் அப்படின்னு இந்த மகாமக்கு ஒன்று போட்டிருந்தான், காசி யாத்திரைன்னு போட்டிருக்கான். காசி யாத்திரைக்கு போனால் அங்கே வந்து சக்தி வாய்ந்த ஐயர்களை கொண்டு ஓமகுண்டங்கன் வளர்த்துவாங்களாமா. பாருங்கள், சக்தி வாய்ந்த ஐயர்களை கொண்டு ஓமகுண்டம் வளர்த்தி உங்களுக்கு அந்த பிரம்மாந்திரத்தை திறந்து வைப்போம், உங்களுக்கு அதை பண்ணி வைப்போம். இந்த சக்கரங்களெல்லாம் கிளீன்சிங், சக்கரை கிளீன்சிங், சக்கரத்தை வந்து சும்மா சோப்படுத்தி நல்லா கழுவி விட்டுருவான். எல்லாத்தையும் உட்கார வச்சு இவன் பண்ணுவான், இவன் எல்லாத்தையும் துணியை கழட்டி உட்கார வச்சு எல்லாத்தையும் கழுவி விட்டுருவான், நல்ல வேலையும் பண்ணுவான். பார்த்தீங்கன்னா சக்கரை கிளீன்சிங். ஆமாம், நீ வந்து ஜாமீன் கைதி, ஜாமீன் சுற்றிட்டு இருக்கிற கைதி நீ, அதுக்கு விளக்கம் சொல்லு. நீ அதை முதல்ல க்ளீன் பண்ணு, உன்னோட இமேஜை கிளியர் பண்ணு. நீ வந்து உண்மையிலேயே கைதியா இல்லை நிரபராதியா சொல்லு, குற்றவாளியா, நீ அதை முதல் சொல்கிற. அப்புறம் என்ன ஊரை ஏமாற்றிட்டு நீ வந்து போய் காசியில் பிடுங்குற. நீ ஐயர்களை வந்து மந்திரம் ஓதுறது பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்துறது இதெல்லாம் நல்ல ஐயர்களை வச்சு பண்ணுறானாமா. இங்கே சித்தர் நெறிக்குள்ளே ஐயர் எங்கே வந்தாங்க சொல்லு? ஐயர்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு நான் கேட்குறேன். எந்த சித்தரும் ஐயர்களை பற்றி இங்கே பேசவே மாட்டாங்க. அவங்கள பற்றி என்ன பேசுவாங்கன்னு படிக்கிறவனுக்கு தெரியும். நீ படிக்காததான், நீ தான் புக்கு மோசம் இல்லையா? இந்த நாய்களை என்னன்றவன் உடனே சித்தர் நூல்கள்லாம் ரொம்ப தப்பு தப்பாக பிரிண்ட் ஆகிருக்குது, அதை படிக்கக்கூடாது, அது தெரியாமல் படிக்காதீங்க. ஏன்னா பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கான், நிறையா எழுத்துக்களை பிழை இருக்குதாம்மா, இருந்துட்டு போகுது. என்ன 10,000 பாட்டில் என்ன 10,000 பாட்டும் பிழையாவே இருக்குது. 4 லைன் இல்லைன்னா தூக்கி போட்டு படிடா, உனக்கு வரலின்னு சொல்லிட்டு போ, கழுதைக்கு வரலின்னு விட்டு போட்டு போ. கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியலனா விட்டு போட்டு போய் எங்கேயோ இந்த மாதிரி திருட்டு திருட்டு தொழில் பண்ணி ஏமாற்றி திங்கிற ஒரு தொழில் பண்ணி போல, பிட் பாக்கெட் அடி ரோட்டில் போய் பிட் பாக்கெட் அடி உதவாங்கு அப்படி போல பொழைக்கிற வழி பாரு. இது ஒரு ஈன பொழப்பு. இவனுக்கு வந்து சித்தர் நூல்களை பற்றி பேசுகிறான். நம்ம இந்த இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல்கள் பற்றி சொல்லிட முடியுமா? நூல்கள் அது இருக்குமா இது இருக்குமா அப்படி எல்லாம் இருக்குது, உன்னை பற்றியே இருக்குது. கோவில் என்பான் தெய்வம் என்பான், மருடான மருடனப்பா மயங்கி மாழ்வான். மருடான மருடனப்பா சரியான ஆகாவளி மயங்கி சாவான். மனதார உபசாரம் காரம் செய்வான், மனதார உபசார காரம் செய்வான். அருளான அருளனைப்போர் பரமே என்பான். எல்லாம் பார்த்துங்க, மனதார உபசார காரம் செய்வான். அதாவது இது எல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. அதாவது உபசாரம்னா உபசாரகாரம்னா சாரம் காரம்ங்கிறது பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ள இருக்கிற விஷயம். இதையெல்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்சவனாட்ட பேசிட்டு அருளான அருளனைப்போர் பரமே என்பான். அப்படியே நம்ம வந்து இப்போ பரபிரம்மே நான் தான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகவே உங்களுக்கு வந்திருக்கிறேன், என் மூலம்தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்குது இப்படின்லாம் வந்து கேப் மாதிரித்தனம் பண்ணுவான். அம்பலத்தை காணாத அசடனாமே. அம்பலங்கிறது அந்த சிற்றம்பலம் பொன்னம்பலம் எல்லாமே இங்கே தான். அந்த பீனியில் சுற்றி இருக்கிற ஏரியா தாளமுஸ் ஏரியா தான் பார்த்திங்கன்னா அம்பலம். அப்போது அம்பலங்கிறது கோயில், கோயில் உள்ளுக்குள்ளே இருக்குது. கருவறை, கோயில் கருவறை பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது. இதை காணாத அசடன் அப்படிங்கிறது. இதை வந்து கண்டுட்டான்னு நினச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம வண்டு முருகன் இந்த மகா மக்கள் அதை பார்க்குறதே கிடையாது. அவன் வந்து எதை கோயிலாக கும்பிட்டுருக்கான்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்.
அவன் வந்து எதையும் வந்து கோயிலாக நினச்சி டெய்லியும் கும்பிட்றாங்கிறது எனக்கெல்லாம் நல்லாவே தெரியும், அவன் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான்னு. இந்த வண்டு முருகன் பார்த்தீங்கன்னா அதை தான் ஃபாலோ பண்ணுறான். அவனே தான் இவனுக்கு ஒரே லட்சிய புருஷன் அவன் தான். டெய்லி அவன் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு தான் அவன் தொழிலே ஆரம்பிப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து அம்பலத்தை காணாதவன், அதாவது இவனுக்கு இன்னும் அந்த அதையவே பார்க்கல, இந்த இடத்துக்கே அவனுக்கு போகல. ஆனால் போயிட்டேன்னு நினச்சிட்டு சுற்றிட்டு இருக்குது பைத்தியங்க. நூல்களை பற்றி பேசுகிறானுங்க, நூல்கள் வந்து அது இல்லை இது இல்லை. அதாவது நூல்களை படிச்சு கிடிச்சு உங்களுக்கெல்லாம் அறிவு வந்துச்சுன்னு வைங்க. இப்போ நான் சொல்கிறேன், இந்த நூல் படிங்க, யோகஞான சாஸ்திரத்திட்டு 10 பாகம் இருக்குது வாங்கி படிங்கன்னு சொல்கிறேன். எந்த நாயாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரு, அட இதிலிருந்து தான் சொல்லி கொடுக்குறானா, அப்போ இவனுக்கு மேலே உங்களுக்கு அறிவு வந்துடும்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து படிக்காதீங்க, அதெல்லாம் மோசம், அதெல்லாம் கெடுதல், அதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியாது, அது வந்து தெரியாது இப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன, இந்த நாய்க்கு வியாபாரம் இந்த கெட்டு போயிடும். இது அஃபோர்டபுள் ப்ரைஸு, லிமிடெட் சீட்னு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஒன்றும் பண்ண முடியாது, எவனையும் விட மாட்டாங்க. மேலோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஆணி அடிக்கிற மாதிரி அடி அடின்னு அடித்து புளி மரத்தில் கொண்டு போய் ஆணி அடிச்சிருவாங்க. அந்த பொம்மையை அடித்து வைக்கிற குட்டிச்சாத்தான் பொம்மையை அடிக்கிற மாதிரி அடித்து உட்கார வச்சுருவாங்க. எவனும் தப்பிக்க முடியாது. நீ என்னமோ சுற்றிட்டு இருக்கிற மாதிரி நீ நினச்சிட்டு இருப்ப, ஆனால் அவங்க தான் உன்னை வந்து இயக்கிட்டு இருக்காங்க. மேலே உட்காந்துட்டு நீ சுடுகாட்டுக்கு போ, நீ வந்து காசிக்கு போ, நீ வந்து நேபாள் போய் நாசமாக போ அப்படின்னு எழுதுறதுக்கு காரணம் பார்த்து பண்ணி வச்சுருவாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் தெளிவாக பண்ணி உன்னை சுத்த விட்டு முடிச்சிடுவாங்க. இதுதான் வந்து கொங்கணர் சொல்கிறது இந்த திருட்டு பசங்களை பற்றி. இது வந்து ஒரு 10 லைன் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நடந்துட்டு இருக்குது ஊருக்குள்ளே. இத்தனை திருட்டு புத்தியும் கேப்பு மாதிரியும் நடந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் இந்த சாட்சியை சொல்கிறோம். இது கூட சாட்சி தான், நூலில் இருந்து தான் சொல்கிறேன் நான். அவ்வளோதான். உனக்கு வந்து செத்தவர் இறந்தவர்னு உனக்கு இவ்வளோ உணர்த்துனாங்கன்னா எனக்கும் உணர்த்துவாங்க. எனக்கு எவன் செத்தவன், எவன் கேப்பு மாதிரி, எவன் உண்மையான ஞானி, எவன் வந்து ஜோதியை அவன் மறைஞ்சானா மறையலையா, எவன் வந்து ஞானம் அடைஞ்சான், எவன் வந்து ஊரை ஏமாற்றிட்டு தின்னுட்டு இருந்தான், எவன் இடத்த எழுதி வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுனான், எல்லாமே வந்து எங்களுக்கு சித்தர்கள் வந்து எனக்கு உள்ளே உணர்த்துவாங்க. புரிஞ்சுதா? அதனால் உங்கள் பிச்சை எடுக்கிற தொழில் பார்க்கணுன்னா அதை மட்டும் பார்க்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த பிச்சை சோத்தில் மண்ணை போட்டுருவேன் நான். நீ திங்கிற பிச்சை சோத்துலேயும் மண்ணை போட்டுருவேன், உன் தலையில் கல்லை போட்டுருவாங்க சித்தர்கள். இடியே ஒழுகு தலையில், உன் தலையில். இந்த திருட்டு புத்தி இதெல்லாம் வச்சுட்டு வாலாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் தலையில் நேராக இடி விழுகு. அது நடக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் அவங்க சாபம். சொன்னாங்கன்னா சொன்னபடி நடக்கும். சித்தர்கள் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நூல் சாபத்தை பற்றி நான் அடுத்த வீடியோ போடுவேன். ஒன்று இன்னும் குயிக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. நூலை பழித்தவன், நூலை பற்றி பேசினவன், அவங்க நூலில் பழித்தவனெல்லாம் என்ன ஆவான் எப்படிங்கிறத அந்த திருட்டு நாய்களை பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தனியாக பாட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு 7-8 பாட்டு செமையாக இருக்கும். வாழ்க்கையிலேயே எவனும் சித்தர் நூல்களை பற்றி பேச மாட்டான், அதை பற்றி வாயே திறக்க மாட்டான். அந்த அளவுக்கு இருக்கும் பாட்டு. பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.